மகாகவி பாரதியாரின் பிறந்த நாளில் என்னுடைய மூன்றாவது கவிதை தொகுப்பு வருகை பதிவேட்டில் உன் பெயரில்லை என்ற இந்த கவிதை தொகுப்பு நூல் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த விழாவிற்கு தலைமையேற்றிருந்த ஐயா பாரிவேந்தர் அவர்கள் வர இயலாத சூழல். இந்த விழாவிற்கு தலைமையேற்க வந்த திருமதி மணிமங்கை சத்யநாராயணன் அவர்கள் மற்றும் இந்த விழாவின் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட இயக்குனர் லிங்குசாமி, பிரபலமான இயக்குனர், சிறந்த ஹைக்கூ கவிஞர் கவிஞர் பிருந்தா சாரதி அவர்கள், எழுத்தாளர் பிருந்தா சீனிவாசன் அவர்கள் மற்றும் இந்த நூலை பற்றி திறனாய்வு செய்து இந்த நூலில் உள்ள சமுதாய பார்வை, காதல் என பல கருத்துக்களை எல்லாம் அவரவர்கள் கோணங்களில் திறனாய்வு செய்து அளித்தார்கள். இப்படிப்பட்ட நூல்கள் எழுத வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு நம்மை சுற்றி நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பார்க்கும் பொழுது, அதை கவிதையாக்கும் பொழுது அவையெல்லாம் தொகுத்து ஒரு நூலாக இந்த நூலாக வர வேண்டும். அப்படிப்பட்ட நூல்கள்தான் மற்ற மாணவர்களுக்கும் ஒரு முன்னுதாரணமாக உணர்வுகளை பிரதிபலிக்கக்கூடிய விஷயங்களாக அமையும். கதைகள், கட்டுரைகள் எல்லாம் நிறையாக வருகிறது. கவிதை என்பது ஒரு தனி உலகம். அது சொல்ல வேண்டிய கருத்துக்களை ஒரு குறிப்பிட்ட பொருளை பற்றி எளிதாக மக்களிடையே கொண்டு சேர்க்கக்கூடிய வல்லமை உள்ளது. அந்த காலத்தில் நீங்கள் பார்த்தீர்களானால் சுதந்திர போராட்டத்தில் ஏராளமான கவிஞர்கள் பங்கெடுத்திருப்பார்கள். பெண் குயில், சரோஜினி நாயுடு போன்ற கவிஞர்கள், எல்லோரும் போற்றக்கூடிய பாரதி பாரதியார், இன்னும் பல புரட்சிகரமான கவிஞர்களை கொண்டது இந்த தேசம். ரவீந்திரநாத் தாகூர் நாம் சொல்லலாம், பாரதிதாசனை சொல்லலாம். இப்படி தலைமுறைகள் தாண்டியும் வாழக்கூடிய கவிஞர்களை எல்லாம் இந்த நாடு பெற்றிருக்கிறது. அந்த வரிசையில் மரபு கவிதைகள் எல்லாம் உண்டு. இப்பொழுதெல்லாம் புது கவிதைகள், புது கவிதைகளின் வடிவம் மாறி ஹைக்கூ, இப்படி கவிதைக்கு பல பரிணாமங்கள் இருந்தாலும் புது கவிதைகளில் இன்று பலர் எழுதி கொண்டிருக்கிறார்கள். அப்படி என்னுடைய மூன்று தொகுப்புகளுமே புது கவிதை வடிவமாக வந்திருக்கிறது. அந்த தொகுப்புகள் பெரும்பான்மையாக மனித உணர்வுகள், காதல், இயற்கை பற்றி அமைந்திருக்கிறது. அதில் குறிப்பிட்ட பல சமுதாய பிரச்சனைகளை எல்லாம் பேசியிருக்கிறோம். கவிஞர் பிருந்தா சாரதி சொன்னது போல் பாப்பம்மாள் என்ற ஒரு சிறு கவிதை, சத்துணவு கூடா கூடாரம்தான், ஆனால் அங்கு சத்துணவு கூடாதாம் அவள் சமைப்பதால் என்ற கவிதையை அவர் குறிப்பிட்டு சொன்னார். சென்ற தொகுப்பில் நுகத்தடி என்ற தொகுப்பில் அது வந்திருந்தது.
அது கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஏற்பட்ட ஒரு பிரச்சனையை குறி மையமாக கொண்டு எழுதப்பட்ட ஒரு சிறு கவிதை. ஒரு சத்துணவு கூடாரத்தில் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர் சமைப்பதால் மற்ற குழந்தைகள் அதை உண்ணக்கூடாது என்று அந்த பிரச்சனையை மையமாக வைத்து எழுதப்பட்ட கவிதை. இப்படி பல கவிதைகள் சிரியாவை பற்றி, லிபியாவின் ஏற்பட்ட வெள்ளத்தை பற்றி, மற்ற போர்க்காலங்களில் குழந்தைகள் மீது பொழியக்கூடிய குண்டு மழைகளை பற்றி, துப்பாக்கி துளைப்பதை பற்றி, இப்படி இயற்கைக்கு மாறாகவும் அறத்திற்கு மாறாகவும் நடக்கக்கூடிய பல விஷயங்களை மனித இனத்திற்கு எளித எளிய முறையில் என் முறையில் எப்படி கொண்டு சேர்க்க முடியும் என்றால் அது கவிதை வடிவமாக மட்டுமே தான் கொண்டு சேர்க்க முடியும் என்று நம்பினேன். அப்படி உருவானது தான் இந்த கவிதைகள் எல்லாம். என் என் கவிதைகளை படிக்கும் பொழுது அது மற்றவர்களுக்கு அவர்கள் சூழலில் பொரு பொருத்தி பார்க்கும் உணர்வுகளையும் கொடுக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த மூன்றாம் கவிதை தொகுப்பினை வெளியிட்டு மற்ற பணிகளை தொடர்கிறேன்.
இந்த புத்தக பேர்ல வரி
பதிவேட்டில் உன் பெயர் இல்லை என்ற பெயர் வந்து அவள் இல்லாத வகுப்பறை என்ற கவிதை இலிருந்து எடுக்கப்பட்ட பெயர். அதில் ஒரு வரி வர வரும், வருகை பதிவேட்டில் உன் பெயர் இல்லை, உன் தோழியிடம் கேட்டேன் என்று. என்னுடன் படித்த தோழி, ஐந்தாம் வகுப்பு வரை படித்த தோழி, ஒரு நாள் பள்ளிக்கு வர இயலவில்லை. மீண்டும் அவளை பார்க்க முடியவில்லை. அப்பொழுதுதான் அறிந்தேன் அவள் தாய் இழந்ததால் அவள் பள்ளிக்கு வர முடியவில்லை, அவள் இந்த நாட்டை இந்த மாநிலத்தை விட்டே வேறெங்கோ சென்று விட்டார் என்று. அதிலிருந்து இன்று வரை அவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. அப்படி ஒரு தேடுதலாக அமைந்த கவிதையிலிருந்து எடுக்கப்பட்ட வரியே வருகை பதிவேட்டில் உன் பெயரில்லை.
நீங்க படிச்ச மாவட்டம், அவங்களோட பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
நான் படித்த பள்ளியின் பெயர் வித்யா மந்திர் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி. அந்த பள்ளியில் என்னுடன் ஒன்றாம் வகுப்பிலிருந்து ஐந்தாம் வகுப்பு வரை படித்த மாணவி, அவள் பெயர் தனஸ்ரீ.
தனஸ்ரீ, பெரம்பலூர் மாவட்டம்
அப்பொழுது அது பெரம்பலூர் மாவட்டமாக இருந்தது. அப்புறம் அரியலூர் மாவட்டமாக பிரிக்கப்பட்டது.
மாறி. ஓகே.